Rameswaram அக்னி தீர்த்த கடலில் பாதாள சாக்கடையில் இருந்து வெளியேறும் கழிவுநீர் கலப்பதால் நோய் தொற்று பரவும் அபாயம் உள்ளதாக அச்சமடைந்துள்ள பக்தர்கள் கழிவுநீர் கடலில் கலப்பதை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் லிங்கேஸ்வரன் வழங்க கேட்கலாம். லிங்கேஸ்வரன், பாதாள சாக்கடையில் இருந்து வெளியேறும் கழிவுநீர் அக்னி தீர்த்த கடலில் கலப்பதாக கூறப்படுகிறது. இது குறித்த விரிவான தகவல்கள்.
அபிராமி, வடக்கே காசி, தெற்கே ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோயில் என இந்துக்களின் புனித தீர்த்த புனித ஸ்தலமாக ராமேஸ்வரமானது விளங்கி வருகிறது. மேலும் இங்க பாத்தீங்கன்னா தற்போதைய கோடை தொடர் விடுமுறையின் காரணமாக இந்த கோவிலுக்கு நாள்தோறும் சுமார் 10,000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் வருகை தர்றாங்க. இங்கு முதல் தீர்த்தமாக அக்னி தீர்த்த கடல்ல பக்தர்கள் நீராடி முன்னோர்களுக்கு திதி கொடுத்து வழிபடுவது இந்துக்களின் நம்பிக்கையாக இருக்கிறது. ஆனால் பாவத்தை போக்கி புண்ணியத்தை தரும் இந்த புனித தீர்த்த கடல்ல பாதாள சாக்கடை குழாய் உடைந்து கடந்த 10 நாட்களுக்கு மேலாக தொடர்ந்து கழிவு நீரானது கடல்ல கலந்து வருகிறது. இதனால் அக்னி தீர்த்த கடலில் நீராடும் குழந்தைகள், முதியவர்களுக்கு தொற்று நோய் ஏற்படுகிறது. அது மட்டுமின்றி அருவருப்பையும் முகச்சுளிப்பையும் ஏற்படுத்துகிறது. இது குறித்து பல முறை இந்து சமய அறநிலைத்துறை மற்றும் நகராட்சி நிர்வாக அதிகாரிகளுக்கு புகார் தெரிவித்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என சொல்லப்படுகிறது. கோயில்களுக்கு சொந்தமான சொத்துக்களில் இருந்து கிடைக்கும் வருமானத்தை பெறுவதில் காட்டும் ஆர்வத்தை கோயில்களை பராமரிப்பதில் காட்டுவதில்லை என்பது பக்தர்கள் மற்றும் உள்ளூர் பொதுமக்களின் வருத்தமாக இருக்கிறது. எனவே அக்னி தீர்த்த கடலின் புனிதத்தை சீர்கெடுக்கும் வகையில் செயல்படும் அதிகாரிகள் மீது உரிய நடவடிக்கை எடுத்து புனித கடலில் சாக்கடை கடந்து மாசுபடுவதை தடுக்க வேண்டும். கோயிலுக்கு புண்ணியம் தேடி வரும் பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும் என பக்தர்கள், பொதுமக்கள் மற்றும் ஆன்மீகவாதிகள் தொடர்ந்து கோரிக்கை வைத்து வராங்க. அபிராமி,
விவரங்களுக்கு நன்றி லிங்கேஸ்வரன்.
மக்களே, thank you for overwhelming response. நம்ம G Square Aranya record breaking success of phase 1 sold out, அதுவும் வெறும் 56 ஹவர்ஸ்ல. உங்களுக்காக இப்போ phase 2 is open now. Launching G Square Aranya at Porur, bang on Chennai bypass service road. Villa plots ranging from 800 to 3800 square feet. Price on request only. To know more details, call 89399 89393.